தண்ணி அடிக்கும்போது வந்து அகத்திக்கீரை எடுத்துக்கூடாதுன்னு சொல்கிறீங்க. அதே மாதிரி தயிர் சாதம் சாப்பிட வந்து முட்டை எடுத்துக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ எந்தெந்த உணவு கூட எந்த உணவுகளை எடுத்துக்க கூடாதுன்றதை நீங்கள் ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும்.
சடன் ரியாக்ஷன்ன்றது வந்து சிலதுல இருக்கு. லெமன் சோடால உப்பு போட்டு குடிச்சாங்க, எனக்கு ரொம்ப வருத்தமா இருந்தது. ஆனா கண்டிப்பா மாசக்கணக்குல ஆகாது, ரொம்ப நாள் கணக்குல கிட்னி போயிரும், நீங்க அதை குடிக்கவே கூடாதுன்னு நான் சொன்னேன். அவர் அதை அக்செப்டே பண்ணல. இல்ல சிஸ்டர், இது சாப்பிட்டா செரிமானம் ஆகும். நிறைய 30 வயசு 35 வயசுலாம் கூட மாரடைப்புல இறந்துட்டாங்க. நியூஸ்ல பார்க்கும்போது அவங்க வந்து வாய்வு குத்து அப்படின்னு சொல்லிட்டு சோடா குடிச்ச 2 நாள் வாய்வு குத்துன்னு சொல்லி பால்ல வெள்ளை பூண்டு கொதிக்க வச்சு குடிச்சேன்னு சொல்லி சொல்றாங்க. இல்ல வாய்வு குத்துன்னு சொன்னாரு, நான் பால்ல வெள்ளை பூண்டு கொதிக்க வச்சு குடிக்க சொன்னேன், வாய்வு கலைஞ்சிருச்சு போல, மாரடைப்புல இறந்துட்டாருன்னு சொன்னாங்க.
ஸோ இப்போது சென்னையிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ரெஸ்டாரண்ட்ஸில் வந்துட்டு ஒரு காம்போவாகவே வச்சுருக்காங்க. இரவில் போகும்போது வந்துட்டு ஒரு ஃப்ரைட் ரைஸோ இல்லை ஒரு பிரியாணியோ கூட வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் வந்து அதோட ஒரு காம்போவாகவே வச்சுருக்காங்க.
சார், எதெல்லாம் விளம்பரம் பண்ணுவாங்க, எதெல்லாம் அட்ராக்ட் பண்ணுவாங்க, எதெல்லாம் நம்மள சாப்பிட இழுக்கிறாங்க. இப்ப திருப்பி கொரோனா வந்தப்பறம் என்ன பண்ணீங்க, பால்ல மஞ்சள் தூள் போட்டு குடிச்சீங்க. எல்லாருமே வந்து லெமன் ஜூஸ் குடிங்க. யாரு இப்ப போய் சோடா ஐட்டம் தேடலையே, யாரு இப்ப போய் அந்த காம்பினேஷன் தேடலையே. வியாபார யுக்தி. 23ஆம் புலிகேசி படத்துல வடிவேல் சார் சொன்ன மாதிரி அக்கா மாலா கப்சி மாதிரி நம்ம வந்துட்டு மக்கள் வந்து எதையெல்லாம் விளம்பரம் பண்ணாங்களோ அதை சாப்பிடுற அளவுக்கு விழிப்புணர்வு இல்லாதவர்கள் தமிழர்களா இருக்கக்கூடாது.
பிஹைண்ட் உட்ஸ் எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட டாக்டர் ஆஷா லெனின் அவர்கள் இருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம் சம்பத் சார். இப்ப திருப்பியும் அந்த ஒயின் ஷாப்லாம் திறந்திருக்கிறதுனால அகத்திக்கீரை சாப்பிட்டுட்டு ட்ரிங்க்ஸ் பண்ணி எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் இறந்து போயிருக்காங்க. அகத்திக்கீரை சாப்பிட்டுட்டு ட்ரிங்க்ஸ் பண்ணா சைனைட் பாய்சனிங் மாதிரி, தற்கொலை பண்ணிக்கினா ஒண்ணுமே பண்ண வேணாம். அகத்திக்கீரை சாப்பிட்டு ட்ரிங்க்ஸ் பண்ணா தற்கொலைக்கு சமம். அது வந்து அப்படியே முகம்லாம் கருப்பாயிட்டு அவங்க இது வந்து ரொம்ப சிவியரா இருக்கும்.
தண்ணி அடிக்கும்போது வந்து அகத்திக்கீரை எடுத்துக்கூடாதுன்னு சொல்கிறீங்க. அதே மாதிரி தயிர் சாதம் சாப்பிட வந்து முட்டை எடுத்துக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ எந்தெந்த உணவு கூட எந்த உணவுகளை எடுத்துக்க கூடாதுன்றதை நீங்கள் ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஆக்சுவலி நிறைய இருக்கு. எஸ்பெஷலி நான் இப்ப குழந்தைங்களுக்கு சிம்பிளா சொல்லணும்னா, குழந்தைகள் வந்து ரொம்ப மசாலா ஐட்டம்ஸ், ஜங்க் ஃபுட்ஸ், செரிமானம் ஆகக்கூடியாத உணவு முறைகள் எடுக்கக்கூடாது ஃபர்ஸ்ட் திங். அண்ட் குழந்தைங்க வந்து இப்போ என்ன சொல்றது, கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ் குழந்தைங்க கொடுக்கவே கொடுக்காதீங்க. வீட்டுல இருக்கிற சின்ன குழந்தைங்களுக்கு எல்லாம் செரிமானம் காசு கொடுத்து பக்கத்து கடையில போய் வாங்கி குடிக்கிற மாதிரி அந்த மாதிரி எந்த சோடா கலந்த ஜூஸா இருந்தாலும் அது என்ன ப்ராடக்டா இருந்தாலும் அந்த மாதிரி வாங்கி குடிக்க வேணான்றது என்னுடைய ரொம்ப தாழ்மையான வேண்டுகோள். ஏன்னா படிப்படியா சைட் எஃபெக்ட் நம்ம பாக்குறத விட சடன் ரியாக்ஷன்ன்றது வந்து சிலதுல இருக்கு. அதே மாதிரி நிறைய பேர் வந்துட்டு ரொம்ப பெரியவங்க, எனக்கு தெரிஞ்சு எங்க ஃபேமிலி ஃப்ரெண்டே ஒரு அண்ணா ஒரு பார்ட்டி போயிருந்தப்ப லெமன் சோடால உப்பு போட்டு குடிச்சாங்க. எனக்கு ரொம்ப வருத்தமா இருந்தது. ஆனா கண்டிப்பா மாசக்கணக்குல ஆகாது, ரொம்ப நாள் கணக்குல கிட்னி போயிரும், நீங்க அதை குடிக்கவே கூடாதுன்னு நான் சொன்னேன். அவர் அதை அக்செப்டே பண்ணல. இல்ல சிஸ்டர், இது சாப்பிட்டா செரிமானம் ஆகும். செரிமானத்துக்குன்னு பண்ணக்கூடாது. ஏன்னா சர்க்கரை நோயாளிகளுக்கு மாரடைப்பு வர்றதுக்கான முக்கியமான அறிகுறி வந்து அல்சர் தொந்தரவு மாதிரி. அதாவது எங்க அப்பாவும் மாரடைப்பு தான் இறந்தாரு. ஒரு நாள் முன்னாடி எனக்கு கால் பண்ணி சொன்னார், பயங்கரமா அல்சர் வலிக்குது, நெஞ்சு கரிக்குது, எதுக்கலிக்குது, நெஞ்சு எரிச்சல் மாதிரி இருக்குன்னு நான் சொன்னேன். அப்ப நான் சொன்னேன், டயபெட்டிக் பேஷண்ட், சர்க்கரை நோயாளிகளுக்கு மாரடைப்பு வர்றதுக்கு முன்னாடி பயங்கரமா வேர்த்து கையெல்லாம் வலிச்சு இந்த தாடைக்கு வலி பரவி அப்படி வராது. சுகர் பேஷண்ட்ஸ்க்கு சைலண்ட் அட்டாக் தான் வரும். சாப்பிட்டுட்டு இருக்கும் பொழுது சாப்பிட்ட உடனே வயிறு பயங்கரமா வலிச்சா அது இருதய சம்பந்தமான வலியா கூட இருக்கலாம். கேஸ்ட்ரிக் பெயின் அலட்சியப்படுத்தக்கூடாது. இந்த வேலைகள்ல நிறைய 30 வயசு 35 வயசுலாம் கூட மாரடைப்புல இறந்துட்டாங்க. நியூஸ்ல பார்க்கும்போது அவங்க வந்து வாய்வு குத்து அப்படின்னு சொல்லிட்டு சோடா குடிச்ச 2 நாள் வாய்வு குத்துன்னு சொல்லி பாலை வெள்ளை பூண்டு கொதிக்க வச்சு குடிச்சேன்னு சொல்லி சொல்றாங்க. என்னோட சமீபத்துல என்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்த ஒரு பேஷண்ட் குழந்தை இல்லாம ட்ரீட்மெண்ட் தான், கணவர் வெளிநாட்டுல இருந்தாரு. கணவர் வந்த உடனே நான் மாசமாகணும்னு சொல்லி 3 மாசமா இப்ப மருந்து சாப்பிட்டு இருந்தாங்க. கணவர் வந்துருவாரு இந்த ஜான்வரியிலே வேணாலும் எழுதி கொடுத்துட்டாரு, வரப்போறாருன்னு சொன்னாங்க. ஒரு 15 நாள் முன்னாடி வந்து அவர் இறந்துட்டாருன்னு அழுதாங்க. நான் ஏன் என்ன இப்படி சொல்றீங்க, 33 வயதுதான் ஆகுது, அவர் எப்படி இறந்துட்டாருன்னு சொல்லும்போது அவங்க சொன்னாங்க, இல்ல வாய்வு குத்துன்னு சொன்னாரு, நான் பால்ல வெள்ளை பூண்டு கொதிக்க வச்சு குடிக்க சொன்னேன், வாய்வு கலைஞ்சிருச்சு போல, மாரடைப்புல இறந்துட்டாருன்னு சொன்னாங்க. வாய்வு குத்து மாதிரி இருந்தால் அது நுரையீரல்னால வரணும், அது வந்து இருதயத்தினால வரணும், அதனால வயிறுனால வரணும் டாக்டர் சொல்லுவாங்க. தயவு செஞ்சு அருகாமையில் இருக்க டாக்டர், ஒரு கன்சல்டிங்ன்றது ஒரு நிமிஷம் வேலை உங்களுக்கு, அது உங்க குடும்பத்துக்கு வந்து அது ஒரு பெரிய ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு அவங்களுடைய பிரசன்ஸ் வந்து இர்ரீப்ளேசபிள். அதனால ஒரு நிமிஷம் உடனே நீங்க ஒரு கன்சல்டிங் போய் ஒரு டாக்டர் கிட்ட ஜஸ்ட் எனக்கு இங்க வாய்வு குத்து இருக்கு அப்படின்னு செக்அப் போறதுல தவறே இல்லை. இது வந்து 30ல இருந்து 40 வயதுக்குள்ள ஆண்கள் உங்களுடைய பிரஷர் லெவல்ல, உங்களுடைய ரத்த அழுத்தம் லெவல்ல கண்டிப்பா பரிசோதனை பண்ணிக்கணும். அது வந்து ரொம்ப அவேர்னஸ் கம்மியா இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். அந்த வயசு ஆண்களுக்கு தான் அதிகமான அளவுக்கு இருதய பிரச்சனை வருது. இதுவும் உணவுனால, நான் இது சாப்பிட்டேன் அதனால எனக்கு இது ஒத்துக்கல, நான் முட்டை சாப்பிட்டேன், உருளைக்கிழங்கு சாப்பிட்டேன், காலிஃபிளவர் சாப்பிட்டேன், நான் வாய்வு பொருள் சாப்பிட்டேன், அதனால எனக்கு இங்க வாய்வு பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்றதை நிறுத்திட்டு நீங்களா ஒரு சோடாவோ ஏதோ வாங்கி குடிக்காம இது வந்து இருதயத்தினால கூட இருக்கலாம். ஏன்னா இப்ப வந்து கொரோனா வந்து போன ஒருத்தவங்களுக்கு இருதய சம்பந்தமான பாதிப்புகள் வந்து 78% வரலாம் அப்படின்னு ஜெர்மன் ஆய்வுல இப்ப சொல்லியிருக்காங்க. என்னன்னா கொரோனா வந்து கவாசாக்கி நோய் போன்ற அறிகுறிகள் உற்பத்தி பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதனாலதான் எல்லாருக்குமே மாரடைப்பு வருது. இது மைல்டு பாசிட்டிவ் கொரோனா பாசிட்டிவ் இருக்கவங்க ஒரு ஹார்ட் அட்டாக் வருதுன்னா கூட அதனாலதான் வர்றதுக்கு இருக்கு வாய்ப்புகள், அதனால இருக்கு அப்படின்னு சொல்லும் போது பயமும் பீதியும் எல்லாருக்கும் அதிகமா வரணும். ஐயோ இப்ப என் வீட்டுக்காருக்கு 37 வயசாச்சு ஏதோ ஆயிரமான்னு பயப்படணுமா? கிடையவே கிடையாது. நீங்க பயப்படவே தேவையில்லை. உங்களுக்கு இந்த மாதிரி அறிகுறி இருந்தா செல்ஃப் மெடிகேஷன், வீட்லயே நீங்க வைத்தியம் பண்ணிக்காம அருகாமையில் உள்ள மருத்துவர்கிட்ட போய் ஒரு ஆலோசனை பண்ணிக்கணும்ன்றது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். ஏன்னா உங்களுடைய பிரசன்ஸ், ஒரு உயிர்ன்றது ஒரு குடும்பத்துக்கு ரொம்ப முக்கியம். அது ரீப்ளேஸ் பண்ணவே முடியாது. அது 5 வயசா இருந்தாலும் சரி, 90 வயசா இருந்தாலும் சரி, ஒரு உயிரை எப்படியாவது காப்பாற்றணும் தான் மருத்துவர்கள் முயற்சி பண்றோம். அதுக்கு நீங்க கொஞ்சம் கோஆபரேட் பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
ஸோ இப்போது சென்னையிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ரெஸ்டாரண்ட்ஸில் வந்துட்டு ஒரு காம்போவாகவே வச்சுருக்காங்க. இரவில் போகும்போது வந்துட்டு ஒரு ஃப்ரைட் ரைஸோ இல்லை ஒரு பிரியாணியோ கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் வந்து அதோட ஒரு காம்போவாகவே வச்சுருக்காங்க. இது எவ்வளோக்கு எவ்வளோ ஒரு ஆபத்தான ஒரு விஷயம் இது?
சார், எதெல்லாம் விளம்பரம் பண்ணுவாங்க, எதெல்லாம் அட்ராக்ட் பண்ணுவாங்க, எதெல்லாம் நம்மள சாப்பிட இழுக்கிறாங்க. இப்ப திருப்பி கொரோனா வந்தப்பறம் என்ன பண்ணீங்க, பால்ல மஞ்சள் தூள் போட்டு குடிச்சீங்க. எல்லாருமே வந்து லெமன் ஜூஸ் குடிங்க. யாரு இப்ப போய் சோடா ஐட்டம் தேடலையே, யாரு இப்ப போய் அந்த காம்பினேஷன் தேடலையே. வியாபார யுக்தி. 23ஆம் புலிகேசி படத்துல வடிவேல் சார் சொன்ன மாதிரி அக்கா மாலா கப்சி மாதிரி நம்ம வந்துட்டு மக்கள் வந்து எதையெல்லாம் விளம்பரம் பண்ணாங்களோ அதை சாப்பிடுற அளவுக்கு விழிப்புணர்வு இல்லாதவர்கள் தமிழர்களா இருக்கக்கூடாது. இது நம்ம கண் விழிக்கும் நேரம். பாருங்க, இப்ப சீசன், இப்ப கொய்யாக்கா சீசன். எங்க ஜூம்பா கிளாஸ் ஆக்சுவலி கொய்யாக்கா நீ கொண்டு வந்து கொடுத்தாங்க ஃப்ரெண்டு. எல்லாருமே வேணாம் வேணாம்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், கொய்யாக்கா ஆப்பிளை விட 3 மடங்கு அதிகமான அளவுக்கு பொட்டாசியம் இருக்கு. ஒரு சாத்துக்குடியை விட 2 மடங்கு அளவு அதிகமா அதுல வந்து விட்டமின் சி இருக்கு. கொய்யாக்கா வந்து பைனாப்பிள் கிங் ஆஃப் ஃப்ரூட்ஸ்னா கொய்யாக்கா வந்து குயின் ஆஃப் ஃப்ரூட்ஸ். ஏன் அதை வேணாம்னு சொல்றீங்க? மலிவா கிடைக்கிறதுனால அது முக்கியம் இல்லையா அப்படின்னா, உங்களுக்கு தெரியுமா, நாள்பட்ட வயித்தால டயேரியா இல்ல ஒரு வயிற்றுலயே ஒரு ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சு, ஃபீவர், காய்ச்சல் வராம இருக்கிறதுக்கு கொய்யா இலைய ஒரு 2 லிட்டர் தண்ணியில ஒரு 3 இலை போட்டு கொதிக்க வச்சுட்டு அந்த தண்ணியை குடிச்சிட்டு இருந்தாங்க முன்னோர்கள். ரெகுலரா எங்க வீட்டுல குடிக்கிற தண்ணியில வாரத்துல ஒரு நாள் தண்ணியில வந்து 2 லிட்டர் தண்ணியில 2 கொய்யா இலை போட்டு கொதிக்க வச்சுட்டு அந்த இலையை எடுத்து அந்த தண்ணி குடிப்போம். ஏன்னா காய்ச்சல் வராம தடுக்கக்கூடிய சக்தி கொய்யா இலைக்கு இருக்கு. சும்மா தலையில முடி நிறைய கொட்டுது, இப்ப எல்லாருக்குமே முடி கொட்டுறது இருக்கு. நான் சொல்ல, கொய்யா இலையை அரைச்சு தலையில பேஸ்ட் மாதிரி போடுங்க, ஒரு முடி கொட்டாது. கொய்யா பழம், கொய்யாக்கா வந்து கிளைசமிக் இண்டெக்ஸ் அவ்வளவு இருக்கு. இப்ப லூஸ் மோஷன் போகுது, வயிறு வலிக்குது, ஃபுட் பாய்சன் ஆச்சு, ஒருத்தவங்க கூட சென்னையில இறந்தாங்கன்னு நீங்க அவங்க குடிக்கும் உணவு இதுல கொய்யா இலை தண்ணி டயேரியா வயித்தால போறவங்களுக்கு என்ன சொல்லுவோம்னா, ரெகுலரா காலங்காலமா அது அஸ்ட்ரிஞ்சன்ட் ப்ராப்பர்ட்டி இருக்கு. நீங்க வந்து அந்த கொய்யா இலை தண்ணியை குடிச்சாவே குடல் சுத்தமாகும், மியூக்கஸ் மெம்பரேன் ஸ்ட்ரென்தன் ஆகும். அது வந்து ரொம்ப நல்லது. கொய்யாக்கா சாப்பிடும் போது பாருங்க, டைப் 1 சுகர், ஒரு 10 வயசு குழந்தைக்கு சர்க்கரை 400, ஒரு 15 வயசு குழந்தை இன்சுலின் ஊசி போடுதுன்னா எவ்வளவு வயிறு எரியும் ஒரு அம்மாக்கு. யோசிச்சு பாருங்க, அந்த குழந்தை அடுத்து கிட்னி, ஒவ்வொரு வியாதிக்கும் வைத்தியம் பார்க்கும்போது எதை நோக்கி நம்ம சமூகம் போயிட்டு இருக்கு. அவனை நல்லா படிக்க வச்சு அவன் ஆளாக்க உலகமே திரும்பி பாக்குற பிள்ளையானா அவன் ஒரு சரித்திரத்துல இடம் பிடிக்கணும்னு கனவு கண்டுட்டு தாய் தகப்பன் என் பிள்ளை உயிரோடு இருந்தா போதும் அப்படின்னு இருக்க விரும்பல. அது தமிழனோட மரபும் கிடையாது. நம்ம அப்படி நோக்கி போகிறதுல நான் உடன்பாடும் கிடையாது. இது இங்கேயே ஸ்டாப் பண்ணணும்ன்றதுல நான் ரொம்ப அது வந்து உண்மையா சொன்ன, இன்னைக்கு இந்த பிஹைண்ட் கொடுக்குற இன்டர்வியூ வந்து எனக்கு என்னோட ஆதங்கத்தை நான் கொட்டுறேன்னு தான் சொல்லணும்.
ஏன்னா கொய்யாக்காய் இப்ப சீசன், கடவுள் அந்தந்த சீசனுக்கு அந்தந்த உணவை அந்தந்த ஊர் கிளைமேட்டுக்கு விளைய வைக்கிறாருன்னு நான் ரொம்ப நம்புறேன். I love, I trust nature. அப்ப இப்ப கொய்யாக்காய் சீசன், இப்ப பாருங்க அவ்வளவு ஃபீவர் சீசன். இந்த டைம்ல கொய்யாக்காய் வருஷத்துல 2 தடவை கிடைக்கும். அது இந்த டைம் இந்த 3 மாசம் டெய்லி ஒரு கொய்யாக்காய் அம்மா இருந்து குழந்தைங்க வரைக்கும் சாப்பிட்டா ஏன் நம்ம வந்துட்டு வியாதி வைத்தியம் கண்டிப்பா நம்ம வந்து எந்த மருத்துவ முறையோ யார்கிட்டயும் போக வேணாம், நம்ம கிட்ட வீட்டுல இருக்கு. நீங்க வந்து செயற்கையா உள்ளது என்னென்ன ஆட் பண்றாங்கன்னு தெரியாது. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு சொல்லுவாங்க அஜினோமோட்டோ எல்லா உணவுகளையும் கலக்கிறார்கள், அது வந்து சைனீஸ் ஃபுட்ல தான் கலந்துட்டு இருந்தாங்க, இப்ப சாதமா சாப்பிடுற இந்தியன் ஃபுட் சாம்பார் சாதம் எல்லாத்தையுமே கலக்குறாங்க, அது சாப்பிடுவதனால் இந்தந்த வியாதிகள் வரும், கண்டிப்பாக புற்றுநோய் வரும்னு ஒரு விழிப்புணர்வு வரும். ஆனா ஏன் அதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சுங்க, எங்க எந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணீங்க, எதெல்லாம் வந்து நம்மளோட கல்ச்சர்ல இல்லையோ, எதெல்லாம் ரெகுலர் உணவு பழக்க வழக்கங்கள் நம்ம இல்லையோ, புதுசா ஒண்ணு வந்து புகுத்தும் பொழுது why do you get adapted? நான் முடியாது, இதுதான் என்னுடைய கலாச்சாரம் நம்ம நிக்கிறதுல தவறே இல்லை. அது வந்து நம்ம ட்ரெஸ்ஸிங்ல மட்டும் இல்ல, நம்மளோட வாழ்க்கை முறையில மட்டும் இல்ல, நம்மளோட உணவு முறை பழக்க வழக்கங்களையும் பெண்களுக்கு தான் இது முக்கியமான ரோல் இருக்கு. இந்த வீடியோ பாக்குற ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஒவ்வொரு அம்மாக்கும் எவ்வளவு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. தன்னோட குடும்பம், தன்னோட தலைமுறை 100 வருஷம் 100 ஜெனரேஷன் கழிச்சு போனா கூட இந்த பழக்கத்தை தான் என் அம்மா சொல்லி கொடுத்தாங்க, இதை மாத்திக்க மாட்டேன்னு சொல்ற அளவுக்கு உங்க குழந்தைங்களுக்கு இந்த விஷயத்த சொல்லி கொடுங்க. இந்த வீடியோ ஒவ்வொரு குழந்தைங்களும் பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன். பாக்குற குழந்தைங்க ஐயோ இதெல்லாம் சாப்பிட்டா நம்ம உயிருக்கு ஆபத்தாயிரும், நம்ம செத்து போயிரும், நம்மளுக்கு உடம்பு முடியாம போயிரும், நம்மளுக்கு இதாயிரும் அதாயிரும் அப்படின்னு ஒருத்தவங்க ஆனதை பார்க்காம நம்ம வந்து அப்படி ஆகாம நம்ம தலைமுறையை கொண்டு போறதுக்கான ஒரு வழிமுறையா இது இருக்கணும். கிட்ஸ் கண்டிப்பா இதை பத்தி குழந்தைங்களுக்கு விழிப்புணர்வு இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
ரொம்ப முக்கியமான தகவல் நிறையவே ஷேர் பண்ணிட்டீங்க மேம். ரொம்ப நன்றி ma'am.
Thank you, thank you so much.